நம்மளுடைய பத்தாம் வகுப்புல செய்முறையில வேதியியல்ல உள்ள முதல் செய்முறையை பார்க்க போறோம். கொடுக்கப்பட்டுள்ள உப்பு வெப்ப கொள்வினையா வெப்ப உமிழ்வினையா அப்படிங்கிறது அந்த தலைப்புல. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சோதனை குழாயில தண்ணி எடுத்துக்கிட்டோம். இது தண்ணியை எவ்வளவு இருக்குதுன்னு பார்க்குறோம். இதனுடைய வெப்பநிலை எவ்வளவு இருக்குது, வெப்பநிலை எவ்வளவு இருக்குது? ரெட் கலர்ல போயிருக்கிறதா வெப்பநிலை. இது முப்பது டிகிரி இருக்கும் நம்மளுடைய இந்த அறையினுடைய வெப்பநிலை. சரியா? இப்போ நம்ம இதுல சோடியம் ஹைட்ராக்சைடு பெலட்ஸை போட போறோம். போட்டுட்டு இதனுடைய வெப்பநிலையை இப்போ பார்க்க போறோம். இது எவ்வளவு வெப்பநிலை கூடியிருக்கா குறைஞ்சிருக்குதா? கூடியிருக்கு. ஃபர்ஸ்ட் எவ்வளவு இருந்தது? முப்பது இருந்தது. இப்ப எவ்வளவு இருக்குது? நாற்பது. நாற்பது இருக்கு, நாற்பதுக்கு மேல போயிட்டு இருக்கா? போய்கிட்டே இருக்கு. ஏன்னா இங்க ரியாக்ஷன் நடக்கும் போது என்ன ஆகுது? வினை நடக்கும் போது இப்போ வெப்பம் உட்கொள்ளப்பட்டிருக்கா வெளியிடப்பட்டிருக்கா? வெப்பம் அதிகரிச்சிருக்குது. அப்போ இது வெப்ப உமிழ்வினை. வெப்ப என்ன வினை? உமிழ்வினை. சரி, அடுத்தது இன்னொரு உப்பு எடுத்துக்கலாம். பாப்பா, அடுத்து நம்ம கொடுக்கப்பட்டிருக்க ஒரு சால்ட்டை வெறும் தண்ணி நீரை வெப்பநிலை பார்க்குறோம். இப்போ வெப்பநிலை ஏற்கனவே நமக்கு எவ்வளவு இருந்தது? எவ்வளவு இருந்தது? இல்லை, முப்பது இருந்தது ரூமு. இப்போ இந்த முப்பது இருந்ததுல இன்னொரு கொடுக்கப்பட்ட உப்பை உள்ள போட்டுருந்தோம். இப்போ எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. முப்பது இருந்தது, குறைஞ்சிக்கிட்டே வருதா? எவ்வளோ குறைஞ்சிருக்குது? முப்பது இருந்தது, எவ்வளோ குறைஞ்சிருக்குது? பத்து குறைஞ்சிருச்சு. எவ்வளோ இருக்குது? அப்ப பத்து குறைஞ்சா இங்க எவ்வளோ இருக்குது? இங்க எவ்வளவு இருக்குது? இந்த ரெட் கலர் கோடு போருங்க, இருபது இருக்குதா? இப்ப குறைஞ்சிருக்கா கூடி இருக்கா? குறைஞ்சிருக்கு. அப்போ இங்க வெப்பம், இந்த வினை நடக்கிறதுக்கு வெப்பத்தை சுத்தி இருக்கிற வெப்பத்தை எடுத்துக்கிட்டு வினை நடக்குது. அப்ப இந்த வினை எனது வெப்ப கொள்வினை. இந்த வினை எனது வெப்ப உமிழ்வினை. ஒரு வினை நடைபெறும் போது வெப்பம் உமிழப்பட்டால் இது வெப்ப உமிழ்வினை. இந்த வினை நடக்கும் போது வெப்பம் உட்கொள்ளப்பட்டால் அது வெப்ப வெப்ப கொள்வினை.